பேரன்பிற்குரிய கல்லூரி பேராசிரியர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த பகுதி நெட் செகண்ட் பேப்பரில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர்களுக்கான தேர்வுகளில் தாள் ஒன்றாக இருந்தாலும் சரி, தாள் இரண்டாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு, ஒரு பேராகிராஃப் அப்படின்னு சொன்னாக்க ஒரு பக்கமோ அல்லது ரெண்டு பக்கம் அளவுள்ள ஒரு செய்தியை கொடுத்துட்டு அந்த செய்தியிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகளை கேட்கிற ஒரு மரபு அப்படின்றது நம்ம காலம் காலமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த மரபு தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வருது. குறிப்பாக அவர்கள் எடுக்கிற இந்த உரைநடை பகுதி அப்படின்றது எந்தெந்த பாட புத்தகங்களில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு நூல் அறிந்தவர்கள் தெரிந்துக்குவாங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த பகுதியின் மூலமாக உங்களுக்கு பிற்காலகட்டத்தில் எந்த மாதிரியான கேள்விகள் வரும், அந்த கேள்விகளில் இந்த மாதிரியான ஒரு மாடலில் வரும்போது அதில் எப்படி விடையளிப்பது என்கிற ஒரு ஷார்ட்கட் மெத்தட் வந்து நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஒரு இந்த பேராகிராஃபை கொஞ்சம் கவனமாக பின்தொடர்ந்து வாங்க. இதை வந்துட்டு அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம எப்படி வந்து விடையளிக்க போகிறோம் அப்படின்றதையும் நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு போகிற போது நெட் தேர்வில் வந்து தேர்ச்சி பெறுவதாக இருந்தாலும், ஜேஆர்எஃப் தேர்வில் தேர்ச்சி பெறுவதாக இருந்தாலும், அல்லது செட் தேர்வில் தேர்ச்சி பெறுவதாக இருந்தாலும் அது உள்ளங்கை நெல்லிக்கனியாக மாறிடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. நமக்கு தேவை பயிற்சி மட்டும்தான். உரிய பயிற்சி இருந்துச்சுன்னா போதும், உரிய பாடத்திட்டம் இருந்துச்சுன்னா போதும். அந்த பாடத்திட்டத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த பாட நூல்கள் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும் போதும். வெற்றி பெறுவது அப்படின்றது பெரிய அளவுக்கு கடினமான ஒரு விஷயம் கிடையாது. தமிழாசிரியர்களை பொறுத்த வரைக்கும் முதுகலை முடித்து விட்டாலேயே ஓரளவிற்கு அறிவு அப்படின்றது, பாட அறிவு அப்படின்றது எளிமையாக தெரிஞ்சிடும். ஓரளவுக்கு ஒரு ஒரு இலக்கிய வரலாறு முழுமையாக நீங்கள் வாசித்து பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே, ஓ இவ்வளோதான் தமிழ் இலக்கியமா, இதற்குள்ளே தான் வந்து நம்ம படிக்க போகிறோமா, இதற்குள்ளே தான் பிற்காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கையை வந்து அமைச்சிக்க போகிறோமா அப்படின்னு ஒரு எளிமையான ஒரு புரிதல் வந்து வந்துடும். ஒரு இலக்கிய வரலாறு தெரிந்திருந்தாலே வந்துடும். நீங்கள் நெட் மாதிரியான தேர்வுகளுக்கு போகிற போது கொஞ்சம் இலக்கிய வரலாறு கடந்து நிறைய செய்திகளை பார்க்கணும். இன்னும் நிறைய பேர் வெறும் இலக்கிய வரலாறு படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அறியாமையில் இருக்காங்க. அந்த நிலையிலிருந்து கொஞ்சம் என்ன செய்யுங்க அப்படின்னா மாறிக்கோங்க. நம்மளுடைய பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பாடத்திட்டங்கள் நம்ம கையில் கண்டிப்பாக இருக்கணும். சரி, இப்போ நம்ம இன்னைக்கு இந்த பகுதிக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ யூஜிசி தேர்வு வந்து மீண்டும் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க கால அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதனால் ஒரு நமக்கு ஏறத்தாழ ஒரு ரெண்டு மாத காலம் இடைவெளி இருக்குது. நீங்கள் அந்த தேர்வுக்காக இதை பயன்படுத்தி கொண்டாலும் சரி, அல்லது கல்லூரி பேராசிரியர்களுக்கான தேர்வுக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இலவச தேர்வுகளும் ஏற்கனவே ஒரு தேர்வு பதிவிட்டுட்டேன். அடுத்து ரெண்டாவது தேர்வு இந்த வாரம் வந்து பதிவிட போகிறேன். அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நீங்கள் இணையணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால், அது நீங்கள் பிஜி டிஆர்பிக்கான வகுப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி பேராசிரியர்களுக்கான வகுப்பாக இருந்தாலும் சரி, அதில் கலந்துக்கணும்னு விருப்பப்படணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கிட்டு அதில் வந்து அன்றாடம் ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு நீங்கள் வந்து ஒரு ஹாய் சார் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டீங்க அப்படின்னு சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு நான் கூகுள் மீட் இணைய இணைப்பு அனுப்பிடுவேன். அந்த இணைப்பு மூலமாக நீங்கள் அந்த வகுப்பை வந்து கவனிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வகுப்பிலே நீங்கள் தொடரலாம். அதே போல் நம்மளுடைய நறுமலர் அப்ளிகேஷன் நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் கிடைக்குது. அந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா உள்ளே இணைந்து கொண்டு பயன்பெறலாம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிடுறேன். ஏற்கனவே நடந்த வகுப்புகளையும், ஏன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன், ஐநூறு மணி நேரத்திற்கும் மேலான வீடியோக்கள் உங்களுக்கு பாடவாரியாக இருக்கிறது என்பதை குறிப்பிட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து இந்த தலைப்பு என்ன அப்படின்னா பிள்ளைத்தமிழ் அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ள ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க, அதை எப்படி வாசிக்கணும் அப்படின்றத பார்த்துடணும். முதல் விஷயம் என்னன்னா இது எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத கவனிக்கணும். இந்த பாடப்பகுதி சிற்றிலக்கிய செல்வங்கள் அப்படின்ற நாவி ஜெயராமனுடைய புத்தகத்துல ஒரு சில பேராகிராஃப் மட்டும் எடுத்திருக்காங்க, ஒரு சில பத்தி மட்டும் எடுத்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி மு சண்முகம் பிள்ளையினுடைய புத்தகத்திலிருந்து கொஞ்சம் எடுத்திருக்கிறாங்க, நாஞ்சில் நாடானுடைய புத்தகத்திலிருந்து கொஞ்சம் எடுத்திருக்கிறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கரஸ்பாண்ட் புத்தகத்திலிருந்து கொஞ்சம் எடுத்திருக்காங்க. இந்த பேராகிராஃப் அங்கங்கே அப்படியே இருக்கு. அப்போ பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் ஒன்றாக திரட்டி பிள்ளைத்தமிழ் குறித்த செய்திகளை இங்கே பட்டியல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரே புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது அல்ல. இப்போ உங்களுக்கு இன்னொரு செய்தியும் தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, ஒரே பாடத்திட்டம் அப்படின்னாக்க இப்போ நான் நாவி சிற்றிலக்கிய செல்வங்கள் நாவி ஜெயராமன் மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் யாராவது ஒரு குறுகிய வட்டத்தோடு இருந்தீங்க அப்படின்னா அது தவறுன்றது இதன் மூலமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நாஞ்சில் நாடான் மட்டும் போதுமா அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னாடியும் இன்னும் நிறைய நூல்கள் வந்திருக்கிறது. அப்போ நமக்கு பெரும்பாலும் அந்தந்த தலைப்பு எந்த தலைப்பு கொடுத்தாலும் அந்த தலைப்பிலே என்னென்ன நூல்கள் இருக்கிறதோ அவ்வளவு நூல்கள்லையும் நம்ம புலமையாக இருக்கணும் அப்படின்றதான் இதனுடைய முதல் ஒரு படிப்பினை. சரிங்களா? இப்போ நேரடியாக உள்ளுக்குள்ளே போகலாம் வாங்க. சாதகத்தை முதலாக வையாது பிள்ளை கவியை முதலாக கொண்டு எண்ணுவதும் உண்டு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார். சரிங்களா? இப்போ இதனை பிள்ளை பாட்டு எனவும் பிள்ளை தமிழ் எனவும் வழங்குவர். இப்போ நான் முதல்ல கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடியே இது எப்படியெல்லாம் கேள்வியாக கேட்கப்படலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு முதல்லயே சொல்லிடுறேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, பிள்ளை தமிழினுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ நான் ஒட்டுமொத்தமாக என்னென்ன கேள்விகள் கேட்கப்படுகிறது அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். சொல்லிட்டு பின்னாடி அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்க முடியுதா அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். இப்போ இதாச்சா, பிள்ளை தமிழ் எனவும் பிள்ளை பாட்டு எனவும் இதற்கு வேறு பெயர்கள் இருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வேறு பெயரை மையமாக வச்சுக்கிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. சரிங்களா? அடுத்து குழவி மருங்கினும் கிழவதாகும் என்ற தொல்காப்பிய புறத்திணையியல் நூற்பாவே இதனுடைய அடிப்படையாக இருக்கிறது. சரி, இந்த இடத்துல இருந்து என்ன கேள்வி எடுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தொல்காப்பிய புறத்திணையல் நூற்பாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிள்ளை தமிழுக்கான ஒரு சாத்தியக்கூறை அவர் சொல்லிட்டு போயிருக்கார். தொல்காப்பியரை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு வகையான இலக்கிய கொள்கைகளுக்கு ஒரு தோற்றுநராக அவர் இருந்திருக்கார். அவரிடமிருந்து தான் நிறைய இலக்கிய கொள்கைகள் புதிது புதிதாக வந்து தோன்றி வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இது யார் மையமாக வைத்துக்கொண்டு பாடப்படும் என்று சொன்னால், குழவி மருங்கினும் கிழவதாகும் அப்படின்னு சொல்லிட்டு சிறு வயதிலிருந்து முதுமகன் வரைக்கும் இருக்கக்கூடிய பருவங்களை வைத்துக்கொண்டு பாடுகிற ஒரு பாடலை பிள்ளை தமிழ் என்று தொல்காப்பியர் என்ன செய்யறாருன்னா புறத்திணையில குறிப்பிட்டு சொல்லிட்டு போயிருக்கார். அது குறிப்பா அது இந்த அரசனுடைய இந்த இளமை பருவத்தை வந்து பாடுவதற்காக அங்கே சொல்லப்படும் புறத்திணையில அங்கிருந்து இந்த நூற்பா வந்து வருது. சரி, அப்ப என்ன கேட்கலாம் அப்படின்னாக்க, இந்த பிள்ளைத்தமிழ் குறித்து தொல்காப்பியர் எந்த இயல்ல பேசியிருக்கிறார் அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்ன என்ன திணைலன்னு கூட ஒரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதையும் வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கண்ணனை குழந்தையாக எண்ணி பலவாறாக பாடிய பெரியாழ்வாரும். இந்த கேள்வி ஏற்கனவே பிஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட கேள்வி. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பொதுவாக வந்து பெரியாழ்வாரை மையமாக வச்சுக்கிட்டு இது வரைக்கும் பிஜிடிஆர்பியில் நான் ஒரு மிகப்பெரிய சர்வேவே எடுத்திருக்கிறேன், வகுப்பில் நான் சொல்லியிருப்பேன். பெரியாழ்வார் குறித்த கேள்வி இரண்டு ஆண்டுகள் வினாத்தாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் இரண்டு ஆண்டு வினாத்தாள்கள்லையும் அவருடைய பெயர் இருக்கும். நான்கு ஆண்டு வினாத்தாள்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் மூன்று ஆண்டு வினாத்தாள்கள் அவருடைய அந்த ஒரு கேள்வி இருக்கும். ஒரு பத்தாண்டுகள் கேள்வித்தாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஆண்டுகளுடைய கேள்வித்தாள்களில் பெரியாழ்வார் பற்றிய கேள்விகள் இருக்கும். இதை அலசி ஆராய்ந்து பார்த்தவர்களுக்கு தெரியும். சரி, இப்ப கண்ணனை குழந்தையாக எண்ணி பலவாறாக பாடிய பெரியாழ்வார், இதே கேள்வி பிஜிடிஆர்பியில் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ராமனை குழந்தையாக எண்ணி பாடிய குல குலசேகர ஆழ்வாரும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்திருக்கிறது. இந்த கேள்வியும் வந்து நெட் கொஷின்ல கேட்டிருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம், இது ஏற்கனவே கேட்ட கேள்வின்றதுனால இப்படி மீண்டும் இந்த யூஜிசியில் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இதுவும் கேள்வியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, இதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த இருவருமே பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தினுடைய முன்னோடிகள் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்றோம். சரி, உங்களுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி சார்? பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தினுடைய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோடிகளில் ஒருவரை குறிப்பிடு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இல்ல பிள்ளைத்தமிழ் இலக்கிய முன்னோடியை கண்டறி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நாலு ஆன்சர்ல வந்துருது. என்ன பண்ணுவீங்க? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா யார் முதல் முதல்ல பாடினாருன்றதை கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கிற போது இங்க பெரியாழ்வார் தான் முன்னோடியாக வருகிறாரு. சரிங்களா? அப்ப அந்த இப்படி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்றதை இங்கேயே பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பெரியாழ்வார் திருமொழியில என்னென்ன பருவங்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் போடுறாங்க பாருங்க. தாள பருவம், அம்புலி பருவம், அதற்கு அடுத்ததா வந்து செங்கீரை பருவம், சப்பானி, தளர்நடை, அச்சோ பருவம், அப்புறம் வந்து புறம்புல்கள், அப்புறம் வந்து பூச்சிக்காட்டல், முளையுண்ணல், காது குத்தல், நீராடல், அப்புறம் வந்து குழல்வார காக்கையை வாவெனல், கோல் கொண்டு வா எனல், பூச்சூட்டல், காப்பிடல். இதெல்லாம் என்ன அப்படின்னா எல்லாமே வந்து கா இவர் வந்து பெரியாழ்வார் வந்து கண்ணனை குழந்தையாக பாவித்து இத்தனை பருவங்களை உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மொத்தம் எத்தனை இருக்குன்னு எண்ணி பார்த்துக்கணும். இப்போ எத்தனை இருக்கு எண்ணி பார்த்துக்கோங்க. பெரிய ஒன்று தாள பருவம், அம்புலி பருவம், அப்புறம் வந்து மூணு செங்கீரை, நாலு சப்பானி, தளர்நடை அஞ்சு, அச்சோ பருவம் ஆறு, புறம்புல்கள் ஏழு, பூச்சிக்காட்டல் எட்டு, முளையுண்ணல் ஒன்பது, காதுகுத்தல் பத்து, நீராடல் பதினொன்று, கா குரல் கேட்கறது ஏதாவது குழல்வார காக்கையை கொண்டு வர்றதுன்னு பதினொன்று. அப்படி அப்படியே எண்ணிக்கோங்க எத்தனை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது இடையில ஏதோ விட்டுட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாளப்பருவம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. ஆக மொத்தம் பதினைந்து பருவங்கள் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா கண்ணனை வைத்துக்கொண்டு இவர் பாடியிருக்கிறார். இப்போ இவங்களுக்கு பிற்கால கட்டத்தில் என்ன கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படின்னா இதை கூட நிரல்படுத்துக்குன்னு கேட்கலாம். அதுக்கும் நம்ம ரெடி ஆகிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த பேராகிராஃபை இந்த மாதிரி வாசிக்கிற போதே ரொம்ப தெளிவாக இந்த இடத்துல இருந்து கேள்வி வரலாம் அப்படின்னு வாசிடணும். நீங்கள் ஒரு முறை வாசிச்சுட்டு மறுபடியும் கீழே போய் கேள்வியை பார்த்துட்டு கேள்விக்கு அப்புறம் மறுபடியும் வந்து விடை தேடினீங்கன்னா உங்களுக்கு காலதாமதமாகும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் மெத்தடை குறிப்பிடுறேன். அதனால இந்த பதினஞ்சும் என்ன பண்ணியிருக்காருன்னா பெரியாழ்வார் சொன்னது. சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, குலசேகர ஆழ்வாருக்கு வராங்க. குலசேகர ஆழ்வார் என்ன பண்ணியிருக்காரு, ராமனை வந்து அந்த அவனுடைய தாள பருவம் தொடங்கி கண்ணனுடைய வருகை பருவமும் பாடியிருக்கிறாருன்னு பார்க்குறோம். இப்போ குலசேகர ஆழ்வாருக்கு ரெண்டே ரெண்டு பருவத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பெரியாழ்வாருக்கு பதினஞ்சு பருவத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ தாள பருவம் ஒன்று, வருகை பருவம் ஒன்று. பிற்காலகட்டத்தில் பிஜிடிஆர்பியில் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உள்ள இடம், இதை பார்த்துக்கோங்க. அப்புறம் நாச்சியார் திருமொழியில சிற்றில் சிதைத்தல், திருமங்கை ஆழ்வாரினுடைய பெரிய திருமொழியில வந்து சப்பானி பருவமும் வெண்ணெய் உண்ட மாட்சியும். இப்போ கவனிச்சு பாருங்க, நாச்சியார் திருமொழி பற்றி பேசுகிறாங்க. இப்போ நாச்சியார் திருமொழி யார் எழுதுனது, மொத்தமாக அதில் எவ்வளோ பாடல்கள் இருக்கிறது, மொத்தமாக ஆண்டாளினுடைய நூற்றி எழுபத்தி மூணு பாட்டு மொத்தமாக எவ்வளோ இருக்குது, அதில் ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு, இதில் ஒரு முப்பது, நூற்றி எழுபத்தி மூணு பாட்டு மொத்தம் பாட்டு. அவளுடைய காலம் என்ன? இப்போ நாச்சியார் திருமொழியை பாடின ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி வராமல் இருக்கிறதுல பிஜிடிஆர்பியில் கேட்காம இருக்கிற நாளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எப்படி பெரியாழ்வார் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவரோ அதே மாதிரி நாச்சியார் திருமொழி மட்டுமல்லாமல் ஆண்டாளுடைய அந்த சிற்பா இது திரு திருப்பாவை திருப்பாவை குறித்தும் கேள்விகள் கேட்குறாங்க. அதனால ஆண்டாளும் பெரியாழ்வாரும் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்காங்க. அதனால அதை பார்த்துக்கோங்க. அப்போ இந்த இடத்துல நாச்சியார் திருமொழியில சிற்றில் சிதைத்தல் அப்படின்னு, சிற்றில் சிதைத்தல்னா உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னாக்க, இந்த பாடல் வருது இல்லைங்களா, அவரை பிராயம் தொடங்கி ஆதரித்தெழுந்தென் தடமுலைகள் துவரை விரானுக்கே சங்கற்பம் ஒல்லை விதிக்கிட்டியே அப்படின்ற அந்த பாட்டாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நரியும் நாயும் ஈயும் மோய் மோய்ப்பதொப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடமா இருந்தாலும் சரி, இந்த சிறு வீடு கட்டி விளைக்கிற போது கண்ணன் குழந்தையாக வைந்த வந்து அந்த வீட்டை வந்து கலைத்து விளையாடுகிற, அதை கலைத்து விளையாடுவதாக பாடக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து நாச்சியார் திருமொழியில ரொம்ப அழகா வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாச்சியார் திருமொழியில சிற்றில் சிதைத்தல் வருது. அடுத்து திருமங்கையாழ்வாருக்கு போனீங்க அப்படின்னா எப்படி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்களோ அதே மாதிரி திருமங்கையாழ்வார்னு ஒரு பத்து வருஷம் கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷம் கொஸ்டின் பேப்பரில் இவங்களை பற்றிய கேள்வி இருக்கும். இவங்க உங்களுக்கு யார் என்னன்றதெல்லாம் இலக்கிய வரலாறு படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. பெரிய திருமொழி சிறிய திருமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு திருமொழியின் மூலமாக மடலேறுதல் என்கிற ஒரு புதிய உத்தி முறையை, பெண்கள் மடலேற முடியாது என்கிற ஒரு சூழல்ல அவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட சூழல்ல பெண்களாலும் மல மடலேற முடியும் என்கிற அந்த இதை வந்து செய்து காட்டியவர்கள் இவங்க. அதனால திருமங்கையாழ்வாரினுடைய பெரிய திருமொழி இது வந்து இந்த நாயகன் நாயகி பாவம் அப்படின்றதுக்கு சரியான எடுத்துக்காட்டு இது. அதுல பார்த்தீங்க அப்படின்னாக்க சப்பானி பருவமும் வெண்ணெய் உண்ட மாட்சியும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ இங்க இவ்வளவு பருவங்கள் கொடுத்துருக்காங்களா, கண்டிப்பா இதுல இருந்து கேள்விகள் பின்னாடி கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு, இதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் நூற்றாண்டுல ஒட்டக்கூத்தரை இயற்றிய குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் தான் முதலில் தோன்றிய முழுமையான பிள்ளைத்தமிழ், தனித்த பிள்ளைத்தமிழ் நூல் கேட்கறாங்க. உங்களுக்கு தனித்த பிள்ளைத்தமிழ் நூல் எதுன்னு கேட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா வந்து முதன் முதலில் தோன்றிய முழுமையான பிள்ளைத்தமிழ் எதுன்னு கேட்டாலும் சரி, அல்லது முதலில் தோன்றிய பிள்ளைத்தமிழ் எந்த நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு கேட்டாலும் சரி, அதை எழுதுனது யாருன்னு கேட்டாலும், எப்படி கேள்வி இந்த பக்கமோ அந்த பக்கமோ எந்த திசை, நான்கு திசைகளில் எந்த திசைகளில் இருந்து கேட்டாலும் அதற்கு நம்ம பதிலளிக்க தெரியணும், அதை நீங்கள் தயார் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு, இதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நாமளே இங்கே தீர்மானிச்சிடலாம் என்னன்னா, இப்போ பெரியாழ்வார் பற்றி சொல்லிட்டாங்களா, அவர்கிட்ட இருந்து ஒரு கேள்வி உண்டு. அடுத்து குலசேகர ஆழ்வார் சொல்லிட்டாங்களா, அவர்கிட்ட இருந்து ஒரு கேள்வி உண்டு. அடுத்து ஆண்டாள் பற்றி சொல்லியிருக்காங்களா, நாச்சியார் திருமொழி, இங்கே ஒரு கேள்வி வரும், கண்டிப்பாக வரும். அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ யாருக்கு வந்திருக்கிறோம், ஒட்டக்கூத்தருக்கு வந்திருக்கிறோமா, இங்கே ஒரு கேள்வி கட்டாயமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால கே கடைசியாக பாருங்க, இதுவரை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிள்ளை தமிழ் நூல்கள் தோன்றியுள்ளன. பாட்டியல் நூல்களில் பிள்ளை தமிழினுடைய இலக்கணம் வந்து பற்றிய நூற்பாக்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு இருக்கிறது. சரி, மொத்தமாக இது எண்ணிக்கை கூட கேட்பாங்க. பிள்ளைத்தமிழ் நூல்களினுடைய அந்த இது வந்து பாட்டியல் நூல்கள் வந்து எந் எத்தனை பாட்டியல் நூல்கள் பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தை வந்து குறிப்பிடுது அப்படின்னு கூட கேட்கலாம். அந்த நூற்பாக்கள் வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நூற்பாக்கள் இருக்கிறது. சரி, இது ஒன்னாச்சா. அதுக்கடுத்து ஆண்பால் பிள்ளைத்தமிழ் பருவங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் ஆரம்ப கால கேள்வி. இதெல்லாம் நிரல் படுத்துக்கன்னு கேட்கலாம். இப்போ காப்பு, செங்கீரை, தாள், சப்பானின்னு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லிடுவீங்க. அதனால அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா முத்தம், வாரானை, அம்புலி, சிற்றில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை பின்னாடி அடுத்த நாளை கொடுத்துருவாங்க. இல்லைன்னா கடைசியில இருந்து நாளை எடுத்து கொடுத்துருவாங்க. இதை கொடுத்து நிரல் படுத்துக அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும், பார்த்துக்கோங்க. ஆண்பால் பிள்ளை தமிழ் பருவங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்றாச்சா. அடுத்து பெண்பால் பிள்ளை தமிழ் பருவங்கள்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கிருந்து ஒரு கேள்வி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் வந்து காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம் அப்படின்னு சொல்லி வாரானை, அப்புறம் வந்து அம்புலி, அப்புறம் கலங்கு, அம்மானை, ஊசல் அப்படின்றது இந்த கடைசி மூணு மட்டும் மாறி இருக்கும். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த மூன்று தான் மாறும். அந்த மூன்றையும் கவனமாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கிருந்து ஒரு கேள்வி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து மூணாவது பகுதி, மூணாம் திங்களில் தொடங்கி இருபத்தோரு, இது வந்து அந்த பிள்ளை தமிழ் பாடுகிற பருவம் இல்லைங்களா. அதனால வர என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா ஒரு பருவத்திற்கு ரெண்டு திங்கள், அதை கவனிச்சு பார்த்துக்கணும். மூணாம் திங்கள்ல தொடங்கி இருபத்தி ஓராம் திங்கள் வரை பருவத்துக்கு ரெண்டு திங்களாக கொண்டு பிள்ளைத்தமிழ் பாடப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். பருவத்துக்கு எத்தனை மாசம் அப்படின்றத பார்த்துக்கணும். அப்புறம் அப்புறம் இக்கால வரையறை, இந்த இக்கால வரையறை மாறுபடுதலும் உண்டு. இது சில நேரங்களில் மாறுபடுவதும் உண்டு. பொதுவாக ஒரு பருவத்துக்கு பத்து பாடல்கள், இந்த பாடல் எத்தனைன்னு பார்த்துக்கோங்க. பத்து பருவத்துக்கும் சேர்ந்து நூறு பாடல்கள் பாடுகிற மரபு அப்படின்றது பிள்ளைத்தமிழ்ல இருக்கு. சரி, இந்த ஒரு மரபு இதுல கூட எங்கேயாவது ஒரு கேள்வி இருந்து கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னாக்க, எந்த பிள்ளைத்தமிழ் பாடப்படுகிற இந்த தொட முதல் அந்த மாதம் எதுன்னு கேட்கலாம், கடைசி எதுன்னு கேட்கலாம், இருபத்தி ஓராவது திங்கள் என்ன அப்படின்றத அதை வச்சுட்டு கேட்கலாம். இல்லைன்னா வந்து எத்தனை பாடல்கள் பாடப்படுவது அப்படின்னு கேட்கலாம், எத்த ஒரு மாசத்துக்கு எத்தனை அப்படின்னு கேட்கலாம். இதையும் வந்து இந்த அதுக்கான பன்னிரு பாட்டியல் என்ன இலக்கணம் சொல்லுது பாருங்க, இங்க நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். பிள்ளைப்பாட்டே தெல்லிதின் கிளப்பின் மூன்று முதலா மூவேல் அளவு, மூவேலு இருபத்தி ஒன்று இல்லைங்களா, ஆன்ற திங்களின் அரைகுவர் நிலையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த அடிப்படையில மூணு தொடங்கி இருபத்தி ஒன்று வரைக்கும் சொல்லிட்டாங்களா. அடுத்து தொன்னூல் விளக்கம் என்ன சொல்லியிருக்கு, பத்து உறுப்பாய் ஒவ்வொன்றும் விருத்தம் பப்பத்தாக பாடல் என்ப அப்படின்னு சொல்லி தொன்னூல் விளக்கம் சொல்லுது. இப்போ தொன்னூல் விளக்கம் யாரு என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வீரமாமுனிவரை பற்றிய ஒரு கேள்வி அடிக்கடி வருதுன்னு நம்ம சொல்லிட்டே இருக்கிறேன். பன்னிரு பாட்டியல் நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர் தேர்வில் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடம், இதையும் பார்த்துக்கோங்க. சரி, அடுத்ததா சிலர் கடைசி மூன்று பருவங்களுக்கும் முறையே மூணு அஞ்சு ஏழு ஆண்டுகள் உரியவை என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு கணக்கு, இதை நோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. பிள்ளைத்தமிழ் பாடல் எண்ணிக்கை வந்து யார் யாருக்கு இதையும் வந்து வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. தேவர்களுக்கு நூறு பாட்டு இருக்கு, அந்தணர்களுக்கு தொண்ணூறு, அப்புறம் அரசருக்கு வந்து எண்பது, அப்புறம் வைசியர்களுக்கு எழுபது, வேளாளர்களுக்கு அறுபது அப்படின்ற இது வந்து பிரபந்த மரபியல் சொல்லுது. இப்போ என்ன கேட்கலாம், என்ன மாதிரி கேட்கலாம் அப்படின்னாக்க, இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு பாடல்களை பாட வேண்டும் என்கிற வரையறை கொள்ள சொல்லக்கூடிய இலக்கண நூல் எதுன்னு கேட்கலாம்.
இப்போ பிரபந்த மரபியலை இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ யார் யாருக்கு என்னன்றதை நோட் பண்ணிக்கணும். இதையும் நிரல் படுத்துக்க அந்த அடிப்படையிலும் பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் பிள்ளைத்தமிழுக்குரிய யாப்பு வகை அப்படின்னா என்ன? பெரும்பாலும் விருத்தம் தான் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று ரெண்டுல கொஞ்சம் மாறியும் வரலாம். அகவல் விருத்தமும் கட்டளை ஒளியும் களியின் விருத்தமும் கவின் பெரும் பாவை அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் ஏற்கனவே அதற்கான விளக்கணத்தை வ இலக்கணத்தை வரையறை செஞ்சிருக்கு. இதையும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் எந்த நூலுக்கு என்ன அப்படின்னு சொல்லி இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அடுத்து பிறவையாக்கா பெரியோநாதலின் சிவபெருமானுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுதல் கிடையாது இல்லைங்களா? அது காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அவன் பிற பிறப்பு இறப்பு இல்லாதவன். அதனால பிறவையாக்கா பெரியவன் அப்படின்றதுனால அவனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுகிற மரபு கிடையாது. அது யார் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? அதுக்கடுத்து விநாயகர், முருகன், திருமால் இவங்களுக்கெல்லாம் வந்து இருக்கு அப்படின்றத பார்த்துருக்குறோம். ஓகே, அடுத்து அம்பலவாணர் பிள்ளைத்தமிழ் என்பது ஆசிரியர் மேலது. ஆசிரியர் மேல் ஒரு ஆசிரியர் மேல் பாடப்பட்ட பிள்ளைத்தமிழ் அம்பலவாணர் பிள்ளைத்தமிழ். சிவந்தெழுந்த பல்லவராயன் பிள்ளைத்தமிழ் வந்து புலவர் மேலே பாடினது. அப்புறம் வந்து ராஜாஜி பிள்ளைத்தமிழ் வந்து தலைவர் மேல் பாடினது. இப்போ உங்களுக்கு நிறைய இருக்கு இல்லைங்களா? ஊர் பெயரை கொண்டு அமையக்கூடிய பிள்ளைத்தமிழ் நூல்கள் இருக்கிறது, நாட்டினுடைய பெயரை கொண்டு, தலைவர்களுடைய பெயரை கொண்டு நிறைய இருக்கு இல்லைங்களா? அதில் அப்போ இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் பாருங்க, பிள்ளை பிள்ளைத்தமிழ் நூலில் சிறந்தவை எது சார் அப்படின்னா குமரகுருபரின் மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் ஆகியவை வந்து சிறந்ததாக கருதப்படுகிறது. காலம் பதினேழாம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டாங்க. சரி, பேராகிராஃபை முடிச்சிட்டாங்க. இப்போ இதுலேருந்து ஒரு கேள்வி வருமா சார்னா கண்டிப்பாக வரும். எப்படி வந்து ஆண்டாள், பெரியாழ்வார், அப்புறம் வந்து இவங்க திருமங்கை ஆழ்வார், அந்த மூணு பேர் முக்கியமோ அதே மாதிரி குமரகுருபரன் ரொம்ப முக்கியம். பத்து வருஷம் கொஸ்டின் பேப்பரில் கண்டிப்பாக ஒரு ஏழு வருஷம் கொஸ்டின் பேப்பரில் இந்த குமரகுருபரன் பற்றிய கேள்விகள் இருக்கும். எடுத்து நீங்கள் வேணால் சார் சொல்கிறது என்னன்றதை ஒரு ஒரு முறை நீங்கள் வந்து செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. எந்த விஷயத்தையும் நான் தவறாக சொல்ல மாட்டேன், அதில் வந்து நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். சரி, இப்போ கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா குமரகுருபரனுடைய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் பற்றி நிறைய கேள்விகள் வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒரு ஷார்ட்கட் மெத்தடுக்கு வரணும். என்னன்னா ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள் எது எதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆரம்ப திரும்ப முதல்ல இருந்து வாங்களேன், ஒரு ஒரு நேரமானாலும் பரவாயில்ல, முதல்ல இருந்து வாங்களேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த குளவி மருங்கினும் கிளவதாகும் ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி. பிள்ளைத்தமிழுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து பிள்ளைப்பாட்டு ஏற்கனவே கேட்கப்பட்ட பாட்டு. கண்ணனை குழந்தையாக ப பலவராக பாடிய பெரியாழ்வார் கேட்கப்பட்டது. ராமனை குழந்தையாக பாடினதும் பிஜிடிஆர்பில் கேட்கப்பட்டது. அதே மாதிரி இந்த பெரியாழ்வார் வந்து என்னென்ன பருவங்களில் பாடியிருக்காருன்னு இது வரைக்கும் கேட்கப்படலை. அப்படின்னா இங்கிருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் வந்து குலசேகர ஆழ்வார் ராமனுடைய தாள பருவத்தை பாடியிருக்காருன்றதுனால கண்டிப்பாக இங்கிருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் இந்த கேள்வி கேட்கப்படலை. திருமங்கை ஆழ்வாரினுடைய இதை வச்சு கூட கண்டிப்பாக கேட்கலாம், சரிங்களா? அடுத்து ஒட்டக்கூத்தரை பற்றி பேசுகிற போது இந்த இடத்துல கூட ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்கப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்களை எதையாவது வந்து கொடுத்து இது இல்லாதது அல்லாதது அல்லது வந்து வேறுபட்டது கண்டறியின் மாதிரி ஏதாவது கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த மாதத்தில் தொடங்கி எந்த மாதம், இதெல்லாம் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லேருந்து குரூப் ஒன் வரைக்கும் நிறைய கேள்வி கேட்டாங்க. அதனால் இங்கே கேள்வி கேட்கறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கப்புறம் இந்த இலக்கண நூல்கள்லேருந்து கண்டிப்பாக கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ படிக்கும்போதே இப்படி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா படிச்சிட்டிங்கன்னா இப்போ கேள்விக்கு பதிலளிப்பது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகே, இங்கிருந்து வரதுக்கு வாய்ப்புண்டு, இதை படித்தோம்னா கண்டிப்பாக இது வரதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லி பேராகிராஃபை படிக்கும்போதே முடிவு பண்ணிடணும். அடுத்த விஷயத்துக்கு வாங்களேன். இப்போ கேள்விக்கு போகிறோம் நேராக. சரியா? நாற்பத்தஞ்சாவது கேள்வி என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு பாருங்க. ஆண்பால் பிள்ளை தமிழில் இடம்பெறுபவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் கவனித்து பார்க்கணும். ஆண்பால் பிள்ளை தமிழ் அப்படின்னா இப்போ முதல்ல கடைசி மூணு தானே மாறுது, மீதி எல்லாம் ஒன்று தானே. அப்போ அம்புலி, சிறுதேர், சப்பானி, கழங்கு நாலு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் நேராக வந்து ஆண்பால் பிள்ளை தமிழ்லேருந்து ஒரு கேள்வி வரும்னு சொன்னோம்ல, நிரல் படுத்துகன்னு ஒரு கேள்வி வரும்னு சொன்னல, பார்த்தீங்களா கீழே வந்துருச்சு. அப்போ அம்புலி, சிறுதேர், சப்பானி, கழங்கு அப்படின்ற இந்த நாளையும் வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அம்புலி உண்டு, சிறுதேர் உண்டு ஆண்களுக்குரியது. அதே மாதிரி சப்பானியும் உண்டு. அம்புலி சப்பானி ரெண்டுமே ஒன்று, ரெண்டுமே வந்து உண்டு. அதுக்கடுத்து கழங்கு, கழங்கு மட்டும் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்குரியது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? கடைசியாக இருக்கக்கூடிய மூணு மாறுபடும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே உண்டு. அப்போ என்ன பண்ணணும்? ஒன்று ரெண்டு மூணு மூணுமே வந்து சரி. இப்போ பார்த்துக்குங்க, ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஒன்று ரெண்டு சரி, ஒன்று ரெண்டு மூணு சரி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று ரெண்டு மூணு சரி அப்படின்றத நீங்கள் அண்டர்லைன் பண்ணணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. ரொம்ப எளிமையாக நம்ம படிக்கும்போதே இப்படி தான் படிக்கணுன்ற அந்த முறையும் சொல்லிட்டேன். அடுத்த கேள்வி போகிறோம். பெரியவா பெரியாழ்வார் திருமொழியில் இடம்பெறக்கூடிய பகுதிகள் அப்படின்னு கேட்டாங்க. பார்த்தீங்களா? இப்போ பெரியாழ்வார் பது பகுதியில் எத்தனை பகுதிகள் இருக்கு? குழந்தைகளை பற்றி பதினஞ்சு பகுதிகள் இருக்கு. பகு பதினஞ்சு தலைப்பில் அவர் பாடியிருக்காரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எது பாடலைன்றதை இப்போ கண்டுபிடிக்கணும். இப்போ தாள பருவம், காது குத்தல், ஊசல், பூச்சூட்டல் நாலு இருக்கா? அப்போ எது பாடாத பருவம்ன்றதை கண்டுபிடிக்கணும். இப்போ உடனே நேராக எங்கே பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போங்களேன். தாள பருவம், காது குத்தல், பூச்சூடல். தாளப்பருவம், காது குத்தல், பூச்சூடல் நினைச்சிட்டே வாங்க. தாளப்பருவம், காது குத்தல், பூச்சூடல். இந்த இடத்துல பாருங்களேன், எங்க இருக்கு பாருங்க, காது குத்தல் இருக்கு. ஓகே, அடுத்து என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு பாருங்க, பூச்சூடல் இருக்கு. அப்புறம் வந்து காது குத்தல் இருக்கு. வேற என்ன இருக்கு? காது குத்தல், பூச்சூடல், காப்பிடல் இருக்கு, நீராட்டல் இருக்கு, காது குத்தல் இருக்கு, முளை உண்ணல் இருக்கு, புறம், இதெல்லாம் இருக்கு பாருங்க. அப்ப எது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப கீழே பாருங்களேன், இல்லாதது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவது கேள்வியில என்ன இல்லாத பகுதி? ஊசல் இல்லை. அப்ப ஊஞ்சல் பகுதி பத்தி பேசப்படலை அப்படின்னா ஆன்சர் என்ன வரணும்? ஒன்று ரெண்டு மூணு கிடையாது, நாலு. அப்போ ஒன்று ரெண்டு நாலு. கீழே ஏதாவது வருதா பாருங்க. ஒன்று ரெண்டு இந்த பாருங்க, பிலே ஆன்சர் இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு நாலு அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து மூணாவது கேள்விக்கு போனீங்கன்னா உறுதி கூற்று காரண கூற்றுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு. ஏன்னா யூஜிசியினுடைய கொஸ்டின் மாடல் தெரிஞ்சிருக்கும், கல்லூரி பேராசிரியருக்கான கொஸ்டின் மாடல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும் பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த அடிப்படையில் ஒரு சில கேள்விகள் கேட்காம விட்டுருந்தாங்க. திடீர்னு ஏன்னா ஒரு புதிய மாற்றம் வந்திருந்தது. சரி, இப்போ சிவனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுவதில்லை அவன் பிறவையா, ரெண்டுமே சரிதான். சரி, எடுத்து ஒன்னே வந்துருச்சு. ஏன்னா மேலேயே பார்த்துட்டோம் நம்ம. நீங்கள் வேணுமானால் திரும்ப கூட அந்த இடத்துக்கு கூட போய் பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? அப்போ சிவனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுவதில்லை அவன் பிறவை யாக்கை பெரியவன் அப்படின்றதுனால இது இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. என்னது உதாரணம் காரணம் ரெண்டுமே சரி. கடைசி டி ஆன்சருக்கு வந்தீங்கன்னா ஈஸியாக போச்சு. சரி, அடுத்து நான் எல்லாம் ஆன்சர் இது பண்ணி விட்டுறேன் பாருங்க, அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். பிள்ளைத்தமிழினுடைய முதல் மூன்று பருவங்கள் என்ன? இது ரொம்ப ஈஸி. இது நிரல் படுத்துக்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக அவன் இப்படி கேட்டிருக்கான். டக்குன்னு அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல இருக்கு? இதான் முதல் ஆண்பால் பிள்ளைத்தமிழ் பெண்பால் பிள்ளைத்தமிழ்னு வரிசை இருக்கிறது. அதான் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா கொடுத்துருக்கான். அப்போ என்ன பண்ணியிருக்கிறோம்? இது ரொம்ப ஈஸியான பருவம் இல்லைங்களா? இப்போ பாருங்களேன், என்ன கேள்வி இது? எத்தனாவது கேள்வி? ஆ, திருமொழி இடம்பெறும் பகுதிகள் இது. தாளப்பருவம், காது குத்தல், பூச்சூடல், இது பார்த்துட்டோமா? அதுக்கு அடுத்த கேள்வி உறுதி கூற்றுக்காரங்க. அடுத்து பிள்ளைத்தமிழின் முதல் மூன்று பருவங்கள் என்ன? முதல் மூன்று பருவங்கள் அப்படின்னா காப்பு, செங்கீரை, தாள், அப்புறம் வந்து சப்பானி. இதுதானே நம்ம அங்கே வந்து முதல்ல. அப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை பார்த்துக்கோங்க. ஆன்சரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்றா பொருந்தி வர மாதிரி தான் கொடுப்பாங்க. அதனால காப்பு, செங்கீரை, தாள் இது ரொம்ப ஈஸியாக மேலே பார்த்து ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. பொறுத்து கொடுத்துட்டாங்க. பொறுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க? கண்ணன். அப்போ கண்ணன் அப்படின்னா யாரு? கண்ணனை பற்றி பாடியவர் யாரு? அப்போ நமக்கு ஈஸி, பெரியாழ்வார் தானே கண்ணனை பற்றி பாடியிருக்கிறாரு. அப்போ ஏக்கு என்ன? இந்த பக்கம் பாருங்க, யாரு மூணுல இருக்கு பாருங்க, பெரியார். அப்போ ஒன்று. அடுத்து குலோத்துங்கன். குலோத்துங்கன் பற்றி ப பிள்ளைத்தமிழ் பாடியவர் யாரு? அதுல இருந்து ஒரு கேள்வி வரும்னு சொன்னோம் இல்லைங்களா? கட்டாயம் வந்துருச்சு பாருங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து ஒன்று. அப்போ என்ன பண்ணோம்? குலோத்துங்கன் அப்படின்னாக்க எங்க வருது? மேலே பாருங்க, ஒண்ணுல பாருங்க, அதை வந்து குறிச்சிடலாம். அடுத்து வந்து வேற என்ன இருக்கு? ராமன். ராமனை பற்றியவர் யாரு? குலசேகரால். ஈஸி. அடுத்து அடுத்து யாரு? மீனாட்சி அம்மை. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் பாடல் குமரன். இந்த பொறுத்துக்க மாதிரி ரொம்ப ஈஸியான பொறுத்துக்க வேறு எதுவுமே கிடையாது. இதுக்கு பெருசாக நேரம் ஒதுக்க வேண்டாம். இதை கவனிச்சுட்டு கீழே நம்பரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். நான் இப்போ கோடு போட்டிருக்கேன் பாருங்க. இது அடுத்து ஐம்பதாவது கேள்வி, கடைசி கேள்விக்கு போயிடலாம் வாங்க. இப்போ நாச்சியார் திருமொழி. சரி, முன்னாடியே நம்ம பார்த்தோம். நாச்சியார் திருமொழியில என்ன இருக்கு? சிற்றில் சிதைத்தல் பார்த்தோம் இல்லைங்களா? ஏன் வந்து வீடு யாரு கலைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்க, ஒன்றுக்கு மூணு வந்துருச்சா? அடுத்து பெரியாழ்வார். பெரியாழ்வார் என்ன பண்ணியிருக்கிறாரு? பெரியாழ்வார் வந்து என்ன பியா? அப்போ பிக்கு என்ன பண்ணியிருக்காரு? அவர் வந்து அம்புலி பருவம் பாடியிருக்கிறார். பெரியாழ்வார் என்ன பண்ணியிருக்காரு? அம்புலி பருவம் பாடியிருக்கிறார். அதனால அதை தூக்கி இங்கே போட்டுக்கணும். அடுத்து திருமங்கை ஆழ்வார் யாரு? திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணியிருக்காங்க? வெண்ணெய் உண்ட மாச்சி பாடி இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அதை தூக்கி அப்போ அடுத்து அதே மாதிரி என்ன அப்படின்னா குலசேகர ஆழ்வார் என்ன பண்ணியிருக்காருன்னா குலசேகர ஆழ்வார் வருகை பருவம் பாடியிருக்கார். இப்போ நீங்கள் எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்கான் பாருங்க. மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான இந்த பேராகிராஃபை மையமாக வச்சுக்கிட்டு தான் கேள்விகளே இருக்கு. ஆனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கு. இந்த மாதிரி இருக்காது.
ஒரு சில கேள்விகள் இதற்கு கொஞ்சம் வெளியிலேயும் இருக்கும், கொஞ்சம் அவுட் ஆஃப்லேயும் இருக்கும், இங்கே கொடுக்காத பகுதியிலேருந்து யூகம் செய்து கேட்கிற மாதிரி கூட இருக்கும். அப்புறம் வந்து அதுவா இதுவா என குழப்பத்தை ஏற்படுத்துகிற அடிப்படையிலையும் இருக்கும். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு அடையாளப்படுத்தியாச்சு. இனி வரக்கூடிய கேள்விகள் எப்படி கேட்கப்படலாம் என்பதையும் அடைய அடையாளப்படுத்தாச்சு இல்லைங்களா? ரெண்டு ரெண்டும் ரொம்ப முக்கியம் இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கேள்விகள் இப்படியும் மாறியும் அமையலாம் என்பதையும் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இதை கவனிச்சுக்கிட்டீங்கன்னா இதை படிக்கிற முறை எப்படி என்பதையும் சொல்லி கொடுத்துட்டேன். இதற்கு முந்தைய ஆண்டுகளில் என்ன மாதிரியான கேள்விகள் வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துட்டேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்படலாம் என்பதையும் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் வந்துச்சுன்னா அதை எப்படி படித்து கீழே இருக்கக்கூடிய ஐந்து கேள்விகளுக்கு விடையளிப்பது அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துட்டேன். ஆக மொத்தம் இந்த ஒரே ஒரு வகுப்பு உங்களுக்கு மிக சிறந்த பயனுடையதாக இருக்கும் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து இருக்காது. ஒருவேளை ஏதேனும் உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தால் உங்களுடைய கமெண்ட்ல என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் பதிலை போடுங்க. இந்த பகுதியை ரொம்ப அழகாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாடலையும் அறிமுகப்படுத்துகிறேன், ஒவ்வொரு மாடலையும் அறிமுகப்படுத்திருக்கிறேன். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இந்த சமயத்தில் வந்து கல்லூரி பேராசிரியர்களுக்கான தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வாரத்துக்கு ஆறு தேர்வுகள் வச்சுருக்கேன். ஆறு தேர்வுகளில் புதன், வியாழன், அதே மாதிரி சனி ஞாயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்த நான்கு தேர்வுகள் நான்கு நாட்களும் கட்டுரை வினாக்களை வச்சுருக்கேன். கட்டுரை தேர்வுகளை வந்து வச்சுட்டு இருக்கேன். இந்த கட்டுரை தேர்வுகளுக்கு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நான் மார்க் போட்டு அவங்களுக்கு பேப்பர் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். அவங்களுடைய பேப்பரை வந்து அவங்க வந்து வாட்ஸ்அப் வழியாக அவங்க பிடிஎஃபாக எனக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நான் மார்க் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை மதிப்பெண்கள் வருது, என்ன நிறை இருக்கிறது, என்ன குறை இருக்கிறது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு கட்டுரை எழுதுறது எப்படின்ற வீடியோவும் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு கவிதை கொடுத்து அதுலேருந்து ஒன் மார்க் எப்படி கேட்பாங்கன்றதையும் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு உரைநடையை கொடுத்து அதிலிருந்து ஒன் மார்க் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். பழைய யூஜிசியினுடைய கொஸ்டின் மாடல், அந்த மாடலை வச்சுக்கிட்டு எந்தெந்த கேள்விகள் எந்தெந்த இடத்துலேருந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்தையும் சொல்லியிருக்கேன். அப்போ பெரும்பாலும் வந்து நீங்கள் நம்மளுடைய பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த யூடியூப்பை பார்த்தாலேயே பெரிய அளவுக்கு வந்து உங்களுக்கு எழுதுவதற்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணுங்கள். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.